முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமையில் நான்கு கேள்விகளுக்கு பதில் சொல்லாதவரை எவரும் தன்னுடைய நின்ற இடத்திலிருந்து நகர முடியாது. அவை: தன்னுடைய ஆயுளை எவ்வாறு கழித்தார், அவர் தன்னுடைய இளமையை எவ்வாறு செலவு செய்தார், எவ்வாறு பொருள் ஈட்டினார், அதனை எவ்வாறு செலவு செய்தார், மேலும் தான் கற்றுக்கொண்ட கல்வியை கொண்டு அவர் எவ்வாறு செயல்பட்டார். இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாதவரை அங்கிருந்து நகர முடியாது. ஒரு தடவை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஹலால் அனுமதிக்கப்பட்ட உணவை புசிப்பவர்களாகவும் என் வழியை பின்பற்றக்கூடியவர்களாகவும் பிறருக்கு தொல்லை தருவதிலிருந்து விலகி கொண்டவர்களாகவும் இருக்கின்றார்களோ அவர் சொர்க்கம் புகுவார்கள். சுஹான்லா. இதை செவியுற்ற நபித்தோழர்கள், அண்ணலே, இன்று முஸ்லிம்கள் பெரும்பாலானவர்கள் இந்த பண்புள்ளவர்கள் தானாகவே இருக்கின்றார்கள் என்று கூறினார்கள். அப்பொழுது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வரக்கூடிய ஒவ்வொரு காலத்திலும் இத்தகைய